ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோன்னா, இது லாஸ்ட் வீக் வந்து ஊருக்கு போயிருந்தப்போ அங்கே எடுத்த வீடியோ தான் நான் இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது ஆயுத பூஜை அன்றைக்கி எடுத்தது. அன்றைக்கி டே ஃபுல்லாக வந்து எங்களுக்கு எங்கே எப்படி போச்சு, நாங்கள் எங்கெங்கே வந்து போயிருந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆயுத பூஜை அன்றைக்கி மதிய டைமில் வடை பாயச சமையலோடு செஞ்சு வச்சு தான் வந்து சுவாமிக்கு வந்து படையல் பண்ணுறது. அன்றைக்கி நாங்கள் காலையில் ஊருக்கு கிளம்புறதுனால ரொம்ப சிம்பிளாக வந்து டிஃபன் மட்டும் வந்து செஞ்சு வெறும் வந்து பொரி கடலை தேங்காய் பழம் மட்டும் வச்சு படைச்சாச்சு. காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து இன்றைக்கி எழுந்திரிச்சிட்டாங்க. எழுந்திரிச்சி இன்றைக்கி டிஃபன் வேலை எல்லாமே நான் தான் வந்து பார்த்துக்கிட்டேன். அதெல்லாம் முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்புறதை எடுத்து வைக்கிறது வேலையெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு நானும் வந்து ரெடி ஆகிட்டேன். அதுக்குள்ளே அத்தை வந்து படைக்கிறதுக்கு வந்து சரி பண்ணிட்டாங்க. அம்மா வந்து படைச்சிட்டு சாப்பிட்டுட்டு உடனே ஒரு 9 மணி போலெல்லாம் வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம். நேராக வந்து அக்கா வீட்டுக்கு தான் வந்து போகிறோம். இந்த ஆயுதங்கள் எல்லாமே வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுருந்தேன். அத்தை எடுத்து வைக்க மறந்துட்டாங்க. அதாவது இந்த அருகாமனை, கத்தி, நம்ம கடையில் வச்சுருந்த அந்த தராசு கல், இது படி, இதுக்கெல்லாமே வந்து பட்டை போட்டு வச்சுருந்தோம். அதை எடுத்து வைக்க மறந்துட்டாங்க படைக்கும் போது. அப்புறம் சாயங்காலமாக ஒரு வச்சு நான் ஒரு வாட்டி சூடம் ஏற்றிக்கிறேன்ட்டாங்க. கைடு அப்போவே வந்து வண்டிக்கு வந்து படைச்சிட்டாங்க. அவங்க அதை படைச்சி முடிச்சதுக்கப்புறமா எப்போதும் போல் நான் ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம தெருவுலேயே இருக்கிற அம்மன் கோயிலுக்கு வந்து போயிட்டு சுவாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புறது வழக்கம். நீங்கள் சாப்பிட்டுட்டு இருங்க, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்புறம் இங்கே கோயிலுக்கு தான் வந்திருந்தேன். இந்த கோயிலேருந்து 3வது வீடு தாங்க எங்கள் வீடு. இந்த கோயில் ரொம்ப அழகாக இருக்கும். ரீசெண்டாக நான் ஊருக்கு வந்திருந்தப்பல இந்த கோயிலை காமிச்சிருக்கிறேன். இப்போ தான் வந்து கும்பாபிஷேகம் வந்து பண்ணியிருந்தாங்க. அப்புறம் தீபாவளி வரத்துக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு பலகாரம் சுட ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து எடுத்துட்டிங்களா, அதுக்கப்புறம் பட்டாசுலாம் வாங்கியாச்சா அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு தீபாவளி வந்துருச்சுங்க. அதாவது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எல்லாமே வந்து எடுத்தாச்சு. பட்டாசு லாஸ்ட் இயர் வாங்கினதே கொஞ்சம் இருக்குது. அதனால் இந்த வாட்டி வந்து பட்டாசு அந்தளவுக்கு வந்து வாங்கலை. அப்புறம் வந்து பலகாரம் வந்து இன்னிலேருந்து தான் வந்து போட ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ரொம்பலாம் வந்து செய்யலைங்க. என்ன செய்ய போகிறேனோ அதை அப்படியே வந்து விலாக்லேயே வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். அப்புறம் இந்த வருஷம் வந்து தீபாவளிக்கு வந்து ஊருக்கு போகலை. லாஸ்ட் இயர் வந்து போயிருந்தோம். இந்த வருஷம் இப்போ தான் வந்து ஊருக்கு போயிட்டு வந்து ஒரு வாரம் தான் ஆகுதுங்கிறதுனால தீபாவளிக்கு இந்த வாட்டி வந்து போகலை, கேன்சல் பண்ணியாச்சு. ஏன்னா தீபாவளி முடிஞ்ச உடனே கொழுந்தனாரெல்லாம் ஊருக்கு போகிறாங்க. வரும்போது அவங்க கூட வந்து மாமியார் வந்து வர்றதுனால சரிம்மா எதுக்கு நம்ம போயிட்டு அவங்க இங்கே வராங்களே அப்படின்றது தான் நாங்கள் வந்து கேன்சல் பண்ணிட்டோம். ஏன்னா இந்த தடவை ஊருக்கு போயிட்டு வரும்போது அத்தையை வந்து கூட்டிகிட்டு வரலான்ட்டு தான் பிளானில் வந்து போயிருந்தோம். அத்தையும் வந்து வரேன்னு தான் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் என்ன நினச்சாங்களோ தெரியல, நான் இப்போ வரல, ஒரே தீபாவளிக்கு வந்தால் பசங்க கூட நான் வந்துடுறேன், நீங்கள் போங்க அப்படின்ட்டாங்க. அதனால தான் நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். இன்னொரு மெயின் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ தீபாவளி வந்து மண்டே என்றைக்கு வருது, சண்டே மண்டே இந்த 2 நாள் தான் வந்து ஊருக்கு போயிட்டு அவசர அவசரமாக முடியிற மாதிரி வந்து இருக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த வாட்டி வந்து தீபாவளிக்கு வேணாம், முன்னாடியே போயிட்டு ஒரு 4 நாளாவது இருந்துட்டு வந்துடலாமே அப்படிங்கிறனால தான் பிளான் பண்ணியிருந்தோம். அது இல்லாமல் பசங்களுக்கு அப்போ லீவும் விட்டுருந்தது. நாங்கள் ஊர் பக்கம் வந்து ஒரு 4 மாதம் கிட்ட வந்து ஆயிடுச்சு. எப்படா ஊருக்கு போகிறதுன்ட்டு எதிர்பார்த்துட்டே இருந்தோம். இந்த லீவுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு 5 நாள் வந்து பிளான் பண்ணியிருந்தோம் ஊரில் வந்து இருக்கலான்ட்டு. ஆனால் 4 நாள் தான் வந்து இருக்க முடிஞ்சுது. ஏன்னா அவங்களுக்கு ஆஃபீஸ் ஒர்க்கும் இருந்துகிட்டே தான் இருந்தது. லீவ் போட்டிருந்தாலுமே நெட்ஒர்க் ப்ராப்ளம், அவங்களுக்கு வேலை அந்த அளவுக்கு செஞ்சு முடிச்சு அனுப்ப முடியல. மெயினாக அந்த ரீசனுக்காகவே உடனே அதாவது ஒரு நாள் இருக்க முடியாமல் கிளம்பிட்டோம்.
கோயிலுக்கு போயிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா உடனே வந்து கிளம்பியாச்சு. இன்றைக்கி டிஃபன் வந்து இட்லி, சாம்பார், தேங்காய் சட்னி, கடலைப்பருப்பு வடை, சுண்டல் வந்து பண்ணியிருந்தோம். வெறும் வடை, சுண்டல், பழம், தேங்காவை பொரி வச்சு மட்டும் படைச்சாச்சு. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நேராக வந்து பார்த்திங்கன்னா அக்கா வீட்டுக்கு தான் வந்து போகிறோம். அக்கா இப்போ ரீசெண்டாக வண்டியிலேருந்து விழுந்து கை கொஞ்சம் அடிபட்டுருச்சு. அதை பார்க்கறதுக்காக தான் மெயின் அன்றைக்கி கொஞ்சம் காலையிலேயே வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து ஆயுத பூஜை எதுவுமே வந்து கிளம்புறதுனால எங்களை அனுப்பி விட்டுட்டு படைக்கக்கூடாதுங்கிறனால காலையில் என்ன முடியுமோ செஞ்சு படைச்சி சாப்பிட்டுட்டு கிளம்புங்க அப்படின்னாங்க. அதனால தான் அதுமாரி வந்து அவங்களுக்கு அவங்க சொன்ன மாரி வந்து செஞ்சுட்டு நாங்களும் வந்து கிளம்பிட்டோம். அக்கா வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பரிக்கல்ங்கிற ஊர் வந்து இருக்குதுங்க. அந்த ஊரில் வந்து நரசிம்மர் கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷம். டக்குன்னு யோசனை தான், சரி போகும்போது அந்த கோயிலுக்கு போயிட்டு போயிடலாமேன்ட்டு நேராக அந்த கோயிலுக்கு தான் வந்து வந்திருந்தோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த கோயிலுக்கு வந்து வரேங்க. எங்கள் வீட்டுக்காரங்க எப்படி தான் வந்து இதெல்லாம் வந்து சர்ச் பண்ணுறாங்க, எப்படி தான் அவங்களுக்கு இதெல்லாம் தெரியுதுன்னு தெரியல. ஆனால் நிறைய கோயில் வந்து பார்க்கறதுக்கு லிஸ்ட்டே வந்து வச்சுருக்கிறாங்க போகணும்னு சொல்லிட்டு. இது டக்குன்னு வந்து அவங்களுக்கு போகும்போது ஞாபகம் வந்ததுனால சரி போயிட்டு போயிடலாமே, அக்கா வீட்டுக்கு முன்னாடி தானே இருக்குது, ஒரு 15 மினிட்ஸ் பிஃபோர் தான் அந்த கோயில் வந்து இருக்குது, சரி பார்த்துட்டு போயிடலாமேட்டு தான் அந்த கோயிலுக்கு வந்திருந்தோம். கோயிலுக்கு முன்னாடி நிறையா கடைகள் வந்து இருந்ததுங்க. அதில் இந்த மண் சட்டி, அப்புறம் இந்த பீங்கான் ஐட்டம், இந்த குபேர பானைலாம் வந்து அழகழகாக இருந்தது. பார்க்குறதுக்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, வாங்கணும் போல் ஆசையாக இருந்தது. ஆனால் எதுவும் வந்து வாங்கலை, பார்த்துட்டு அப்படியே வந்து போயாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆயுத பூஜை எப்படின்னு கோயில் வந்து கொஞ்சம் இது விசேஷமான கோயில், கூட்டமாக இருக்கணும்னு வந்து நினச்சோம். ஆனால் அந்தளவுக்கு கூட்டமே இல்லைங்க, ரொம்ப ஃப்ரீயாக தான் வந்து இருந்தது. உள்ளே போனதுமே ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து சுவாமி தரிசனம் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து வந்துட்டோம். கோயில் உள்ளே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ரொம்ப க்ளீனாக வச்சுருந்தாங்க. அதாவது கோயிலுக்கு முன்னாடி மட்டும் வந்து கொஞ்சம் ஏதோ வேலை நடந்துகிட்டு இருந்தது, அதனால் அங்கே மட்டும் ஒரு மாதிரி மேடும் பள்ளமாக தான் இருந்தது. மற்றபடி கோயில் பிரகாரம் உள்ளே சுற்றும் போதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது, நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இதுமாரி வந்து எங்களுக்கு இந்த பழமையான கோயில்கள்லாம் வந்து போகிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நாங்கள் எங்கேயாவது வெளியில் கிளம்புறோன்னா முதல் பிளானே வந்து எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிறத வந்து பிளான் பண்ணுவோம். நிறைய பேர் வந்து கேட்டிருக்கிறாங்க, நீங்கள் கோயில் தவிர வேறு எங்கேயுமே வந்து போக மாட்டீங்களா என்ஜாய் பண்ணுறதுக்கு அப்படின்ட்டு. போவோம், ரொம்ப ரேரு தான். ஆனால் போகுவோம். ஆனால் எங்கே வெளியில் மற்ற இடம் போனாலும் அங்கே கிடைக்கிற சந்தோஷத்தோட எங்களுக்கு இங்கே கோயிலுக்கு போய் அங்கே கிடைக்கிற சந்தோஷம் தாங்க எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறனால தான் நாங்கள் கோயிலுக்கு தான் அடிக்கடி வந்து போகிறது. கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு ஒரு 11 மணி போலலாம் வந்து வந்தாச்சு அக்கா வீட்டுக்கு. அக்கா கிட்ட காலையிலே ஃபோன் பண்ணியிருந்தேன், நாங்கள் வரோன்னு சொல்லிட்டு அது இதுவும் எது நீ செஞ்சிட்ருக்காது, நம்ம வந்ததுக்கப்புறமா சேர்ந்து செஞ்சுக்கலாம்னு சொல்லியிருந்தேன். அதேமாரி அக்கா எதுவும் வந்து செய்யலை. ஏன்னா அக்காவுக்கு கொஞ்சம் கை வந்து கையில் தான் அடிபட்டிருக்குது, எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே கை வீங்க ஆரம்பிச்சிருது. அதனால் நான் வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேருமா சேர்ந்து செஞ்சுக்கலாம்னு சொல்லியிருந்தேன். அக்கா வீட்டில் ஒரு நாய்க்குட்டி இருக்குங்க, பேர் வந்து அப்பு. நான் வந்ததுலேருந்து இன்னும் உள்ளே வந்து பார்க்கல. அது நான் வந்ததுமே அதுக்கு அவ்வளோ ஒரு இது என் மேலே அப்படியே ஏறி ஏறி நின்று விளையாண்டுட்டு இருந்தது.
கிட்டக்கு வந்தாச்சு. இரு, அது கிட்டக்க வரணும்னு சொல்லிட்டு தான் மணி நேரம் அவ்வளோ கத்து கத்துது. கிட்டக்க வந்துட்டேன் பாரு, சைலண்டாக இருக்கு பாரு. இப்போ என்ன செய்யணும் இப்போ உனக்கு?
அப்போ வெளியே போலாமா?
நீ வந்து கிட்டக்க வந்து நின்னா அது கத்துறது நிப்பாட்டுக்கும்.
ஆனா கடிச்சிச்சுன்னா?
கடிக்காது அது, அது உன்னை கொஞ்சறதுக்கு தான் கூப்பிடுது அது.
கடிக்காது கடிக்காது. வெளிச்சமாலே.
சசி ஹாய்.
அம்மா, தாங்க சீக்கிரமா.
1:30 மணி போல் கிட்டலாம் சமையல் வேலையை வந்து முடிச்சாச்சுங்க. வடை பாயசம் தான் வந்து பண்ணியிருந்தோம். அக்கா, நான், அப்புறம் அக்கா பொண்ணு எல்லாம் மாறி மாறி வந்து கடகடன்னு வந்து செஞ்சாச்சு. மாமா வந்து இருக்கிறாங்க. மாமா பார்த்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு. லாஸ்ட் டைம் வரும்போது கூட மாமா இல்லை, வெளியூர் போயிருந்தாங்க. மாமா பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். என்னோடய அம்மாவோட தம்பி தான் அவங்க. தாய் மாமாக்கு தான் அக்கா கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறோம். சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் எல்லாம் உட்காந்து பேசியிருந்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு ஈவினிங் ஒரு 6 மணி போலெல்லாம் வந்து கிளம்பியாச்சு.
தம்பி, நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடலாமா? ஆ,
நல்லா
அது தூங்குது. நீ தடவி கொடுக்குறது தூங்குது பாரு. அது முன்னாடி பயப்படவே இப்போ பயப்பட மாட்டேங்கிற.
அவர் தூங்குது வருது.
இன்னைக்கு தான் பழகணும்.
இன்னைக்கு தான் பழகிட்டியா? அதனால தான் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போலாங்கிறியா?
எப்பா பெருமூச்சு.
அப்பா பெருமூச்சு விடுறாங்க.
எத்தனை வருஷம் ஆகுதுக்கா?
எத்தனை?
இப்ப நவம்பர் வந்தா 7வது பிறந்த நாள்.
நவம்பர் என்ன தேதி?
6 முடிஞ்சிருச்சு. 7 ஆரம்பிக்கும்.
அப்போ 6வது பிறந்த நாள்.
6வது இது.
சீக்கிரமாகவே வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா அக்காவுக்கும் அப்புறம் கடையில் போய் வந்து ஆயுத பூஜை வேலையெல்லாம் வந்து இருக்குதுங்கனாலே கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பியாச்சு. சென்னைக்கு போகிற வழியில் தானே மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயில். எப்போதுமே போகும்போது வந்து சொல்லுவாங்க, இந்த கோயில் போகணும் போகணும்னு சொல்லிட்டு. ஒரு லாஸ்ட் டைம் வந்து, அதாவது வெற்றி பிறக்கிறதுக்கு முன்னாடி வந்து நான் இந்த கோயிலுக்கு வந்து வந்திருக்கிறேன். ஆனால் வந்து செம்மையாக கூட்டமாக இருந்ததுனால வந்து உள்ளே கூட வந்து போகலை. வெளியில் மெயின் ரோட்லேயே நின்று அப்படி குனிஞ்சு சாமியை பார்த்துட்டு போனதோடு சரி. அப்போ அங்கே கோயிலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து போயிருந்தேன். என்னோடய ஃப்ரெண்டு இங்கே மேல்மருவத்தூரில் தான் வந்து இருக்கிறாங்க. கோயில் காலேஜில் தான் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க. அங்கே வந்து போயிட்டு அதுக்கப்புறம் சென்னை போயிருந்தோம். இந்த வாட்டி இந்த வீடியோ வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து பார்த்தா கண்டிப்பாக வந்து திட்டுவா, மேல்மருவத்தூர் வந்துட்டு வராமல் போயிட்டியேன்னு சொல்லிட்டு. ஏன்னா நாங்கள் இங்கே கோயிலுக்கு வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7:30 8 o'clock கிட்ட வந்து ஆச்சு. சரி, இந்த டைமில் போய் அவங்கள ஏன் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு அப்படிங்கிறனால நாங்கள் வந்து போகலை. நேராக வந்து கோயிலுக்கு கண்டிப்பாக போயே ஆகணும்னு சொல்லிட்டு இங்கே நேராக வந்திருந்தோம். ஃபஸ்ட் டைம் வந்து இந்த கோயிலுக்குள்ளே வந்து வரேங்க. உண்மையிலேயே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி எங்கே கூட்டமாக இருக்கும்னு வந்து நினச்சி, இருந்தாலும் ஒரு பக்கம் வந்து நைட் டைம் ஆகிடுச்சு, அந்தளவுக்கு கூட்டம் இருக்காதுன்னு தான் வந்து நினச்சேன். நான் நினச்ச மாதிரி அந்தளவுக்கு கூட்டமே இல்லைங்க. ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. ரொம்ப நல்லா வந்து சாமி தரிசனம் வந்து பார்த்தோம். சாமிக்கு ரொம்ப அழகாக வந்து அலங்காரம் வந்து பண்ணியிருந்தாங்க. சாமி தரிசனம் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த வாட்டி இந்த கோயிலுக்கு வந்து ஞாபகார்த்தமாக ஃபோட்டோ வாங்கிட்டு தான் வந்து போகுவோன்னு சொல்லி அடம் பண்ணி அம்மன் ஃபோட்டோ வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கிளம்புனேன். இந்த வருஷம் ஆயுத பூஜை வந்து எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக வந்து போச்சுங்க. அக்கா வீட்டுக்கு போனது. அதுக்கப்புறம் இது வரைக்குமே நான் போகாத இந்த 2 கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்தது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்ததுங்க. வாழ்க்கையில் ஃபஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கெலாம் வந்து வந்திருக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்ததும். இன்றைக்கி இந்த சந்தோஷமான ஒரு விளாக் தான் உங்ககிட்டயும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விளாகில் வந்து பார்க்கலாம்.